கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படிக்கு நம்மையும் தெரிந்து கொண்டார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்க எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், காலைதோறும் புதிய கிருபைகளால் நிரப்புகிறவர், நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதுவரையிலும் எங்களை நடத்தி வந்த பாதைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீங்க அப்பா. எப்பொழுதும் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறீங்க. இந்த நாளில் உங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். வேலைக்காரரின் கண்கள் எஜமான்களை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரியின் கண்கள் எஜமானியை நோக்கி இருக்குமா போல, தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும்படிக்கு உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. குறைவுகளாயிருக்கிற எல்லாம் விலகி போக பண்ணிருங்க. இந்த பிரசன்னத்தின் மகிமை இந்த இடத்தை மூடிக்கொள்ளட்டும். எங்கள் பிள்ளைகள் இந்தந்த இடத்திலிருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த இடத்தை சூழ்ந்து கொள்ளட்டும். கனமும் மகிமையும் துதியும் உமக்கு மாத்திரமே. பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு தெரிந்த கிறிஸ்துமஸ் பாடல பாடுவோமா? காரிருள் வேளையில் கடுங்குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனே உம் மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடுங்குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்தது மன்னவனேவும் மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடுங்குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. விண்ணுலகில் சிம்மாசனத்தில் தூதர்கள் பாடிட விண்ணுலகில் சிம்மாசனத்தில் தூதர்கள் பாடிடவே, வீற்றிருக்காமல் மானிடரானது மாதயவே தயவே. வீற்றிருக்காமல் மானிடரானது மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடுங்குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்தது மன்னவனேவும் மாதயவே தயவே. விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். மனிதரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவால் தயவால். மனிதரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவால் தயவால். காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்தது மன்னவனேவும் மாதயவே தயவே. உமக்கு நன்றி அப்பா. Thank you Jesus.
இருக்கிற இடங்களில் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கும்.
ஆமாண்டவரே, உமக்கு
ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னா நம்ம ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும். ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினார் அவர் நம்மோடு கூட வந்து வாசம் செய்வார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். அவர் வந்தால் சூழ்நிலை மாறும். அவர் வந்தால் முடியாததும் சாத்தியமாகும். அவர் வந்தால் குறைவுகள் நிறைவாகும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நிறைவானவர். இந்த வேளையில் கூட இந்த காலை பொழுதுல அவரை நம்மோடு கூட வந்து வாசம் செய்ய வைக்க, நம்மோடு கூட வந்து தங்கி தாபரிக்க எல்லாரும் வாயை திறந்து நம்ம துதிக்க போகிறோம். துதித்தால், ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினால் கர்த்தர் உங்களோடு வந்து வாசம் பண்ணுவார்.
அப்படி நாமத்தை உயர்த்தினா வந்து ஆசீர்வதிப்பார். வாய்களை திறந்து உள்ளத்திலிருந்து இந்த காலை பொழுதில் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் செய்த செயல்கள், அவருடைய மகத்துவங்கள் எல்லாம் சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். அவருடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்ல போகிறோம். அதுதான் துதி ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்,
அண்ட சராசரங்களையும் படைத்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இரக்கமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
உருக்கம் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம்
நன்றி ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்,
ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா,
எங்களுக்காக ரத்தம் சிந்தினவரே உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்தரிக்கிறோம்,
எங்களுக்காக உயிர் தெழுந்தவரே உம்மை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா.
எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்க கூட இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்,
துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
எங்கள் மணவாளரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம்.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
எங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
எங்களுக்காக அனைத்தையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி ராஜா, இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா,
இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளை எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி,
ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, பிரயாணத்துல கூட இருந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா.
பலவீனப்பட்ட நேரம் பலப்படுத்துறீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவரே,
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம்,
ஒன்றுமில்லாத நேரத்துல கூட இருந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி செலுத்துகிறோம்.
சோர்ந்து போன நேரத்துல எங்களை தைரியப்படுத்தினீங்களே, நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே,
கலங்கின நேரத்துல கை தூக்கி நிறுத்தினீரே, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே,
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
நன்றி அப்பா.
இந்த வேளையில கூட தகப்பனே, எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் அத்தனையும் நீங்க எங்களை கழுவும்படியா உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறோம், மன்னிங்கப்பா. இரத்தத்தால் எங்களை கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்கப்பா.
ஆமாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. அந்த காலை பொழுதுல எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி நீங்க தூய்மையாக்கி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக.
ஜெபிக்கிறோம்.
இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஸ்தலத்திலையும் கர்த்தருடைய மகிமை இப்பொழுது நிரப்பட்டும் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொள்வீராக. ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகளை விட்டு விலகாது இருப்பதா.
விலகாதிருக்கட்டும் அப்பா.
இப்ப கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். என் தேவன் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. எங்களோடு பேசுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம். வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதிமூணு வசனங்கள். ஒன்னுல இருந்து பதிமூணு வசனங்கள்.
சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய்.
நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாயிருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை.
ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய்.
ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள்.
ஜெயம் கொள்ளுகிறவனவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர்கள் முன்பாகவும் அவர் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது,
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். பதிமூணு.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது.
பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்தை காணும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இதுவரையிலும் நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்த அவர் போதுமானவர். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதி ரெண்டு சபைகளை குறித்து நம்ம வேதத்தில் வாசித்திருக்கிறோம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழு சபைகளை குறித்து அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ ரெண்டு சபைகளை குறித்து வாசித்தோம். இன்றைக்கு ஒரே ஒரு வசனத்தை தான் தியானிக்க போகிறோம். ஆனாலும் சபைகள் அப்படின்னு சொன்ன உடனே குத்து விளக்குகளின் நடுவிலே உலாவுகிற கர்த்தர் என்று சொல்லி முதல் அதிகாரத்தில் பார்க்கிறோம். குத்து விளக்குகள் எதற்கு சமானம் அப்படின்னா ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம், ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சபைகள் நடுவே உலாவுகிறவர் உலாவுகிறவர். அப்படி உலாவுகிற பொழுது ஒவ்வொரு சபைகளையும் குறித்து ஆண்டவர் சொன்னதை பார்த்தோம்.
அதுல ஆமா, சர்தை சபையை குறித்து சொல்லும்போது அதை குறித்து சொல்லுவாங்க, அது ஒரு மலை மேல இருக்கிற ஒரு சபை. அது மாத்திரமல்ல, அதை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது செத்த சபை, செத்த சபை அப்படின்னா என்ன, நீ உயிருள்ளவன்னு பிரிந்திருந்தோம், நீ செத்து போயிருக்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப சர்தை அப்படின்னாலே செத்து போன சபை, செத்த சபை. ரைட். ரெண்டாவது பிலடெல்பியா சபை. பிலடெல்பியா சபையை குறித்து ரொம்ப நல்ல அழகா எழுதியிருக்கிறார் ஆண்டவர், அழகா சொல்லியிருக்கிறார். சகோதர சிநேகத்தை விரும்புகிற ஒரு சபை, சகோதர சிநேகத்தை விரும்புகிற ஒரு சபை, எல்லோரையும் நேசிக்கிற ஒரு சபை. அந்த சபையை குறித்து சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எட்டாவது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை கேட்கும் போது எனக்குள்ள ஒரு எண்ணம், அப்ப இதுவரைக்கும் பூட்டப்பட்டு கடந்த பாதைகளை கர்த்தர் இன்றைக்கு திறக்க போகிறார். அதனுடைய அர்த்தம் அதுதான். நான் விசுவாசிக்கிறேன், எவை எவை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக பூட்டப்பட்டு கடந்ததோ, அடைக்கப்பட்டு கடந்ததோ, அந்த வாசல்களை கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனை இனி பூட்ட முடியாது, இனி பூட்ட முடியாது. அப்படின்னா இதுக்கு முன்னாடி அடைக்கப்பட்டிருந்த காரியங்கள் என்ன என்ன கொஞ்சம் முதல்ல இருந்தே வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலிருந்தே சொல்லலாம், ஆதியாகமத்திலிருந்தே சொல்லலாம். ஆமா, ராகேலுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆமா, லேயாளுக்கு குழந்தை வருது, பில்காளுக்கு குழந்தை பிறக்குது, சில்பாளுக்கு குழந்தை பிறக்குது. ஆனால் ராகேலுக்கு குழந்தை இல்லை. எனக்கு பிள்ளை கொடும், நான் சாகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அங்க அழகா யாக்கோபு சொல்லுகிறார். என்ன வார்த்தை சொல்றது தெரியுமா? தேவன் அல்லவா அவன் கற்பத்தை அடைத்திருக்கிறார். அப்ப அங்க ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, கற்பம் இல்லை. அடைக்கப்பட்ட சூழ்நிலை, கற்பம் இல்லை. அன்னாளுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, கர்த்தர் அடைத்திருந்தார், அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. கர்ப்பம் இல்லை. கர்ப்பம்னு சொன்ன உடனே குழந்தை பாக்கியம் மாத்திரம் அல்ல, ஒரு விருத்தி, விருத்தி இல்லை, அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. சரி, யாத்திராகமம் புஸ்தகத்துக்கு வந்தீங்கன்னா பதினான்காம் அதிகாரத்துக்கு வரும் போது பார்வோனுடைய எண்ணத்துக்குள்ள ஆண்டவர் ஒரு வார்த்தை, ஒரு எண்ணத்தை கொடுக்கிறார். என்ன எண்ணத்தை கொடுக்கிறாரு?
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல பாதை கிடைக்காம பாதை அவங்கள அடைச்சி போட்டுருச்சு. அவங்க தடவி திரியிறாங்க, போய் பிடிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்க உருவாகுது. பாதை அடைக்கப்பட்ட சூழ்நிலை, எங்க போறதுன்னு தெரியல, விடுவிக்கப்பட்டாயிற்று. எங்க போறதுன்னு தெரியாத ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை. வேதத்துல இதே போல இன்னும் ஒரு காரியத்தை பார்க்கலாம். ஆமா, புலம்பலின் புஸ்தகத்துல வாசி பார்த்தீங்கன்னா, புலம்பலின் புஸ்தகத்துல மூணாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, என் ஜெபத்துக்கு பாதையை அடைச்சி போட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜெபத்துக்கே வழி இல்லை, அடைப்பு. இன்னும் அது மாத்திரமா உபாகமத்தின் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஏய் ஒழுங்கா நீ கீழ்ப்படியலன்னு சொன்னா வானத்தையே அடைச்சு போடுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். வானம் அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள். இன்னைக்கு காலை நேரத்துல கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நான் மறுபடியும் சொல்லட்டும், இதுவரைக்கும் பூட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற காரியங்கள் எவை எவை உண்டோ, ஆண்டவரே திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்க, எனக்கு திறந்தருளும் அப்படின்னு சொல்ல ஆயத்தமா இருப்போம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் மோசே கிட்ட, மோசே போன்னு சொல்லு, சமுத்திரத்துக்கு நேரம் கோலை நீட்டு, செய்ய வேண்டியதை செஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா செங்கடலே வழிவிட்டது அப்படின்னு அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பூட்டப்பட்டு கிடக்கிற வாசல்களை திறக்க போகிறார். நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குது, நாம விசுவாசத்தோடு பிரயாணிக்கணும். அன்னாளுடைய வாழ்க்கையில போய் ஜெபம் பண்ணுனாங்க, அது வரைக்கும் இல்லாதிருந்த பாரத்தை எல்லாம் அங்க ஊத்திட்டு சந்தோஷமா போயிட்டாங்க. வாசலை கர்த்தர் திறக்க பண்ணினார். ஆமா, அந்த ராகேலுடைய விஷயத்திலும் தேவன் கர் நினைத்தருளினார் சொல்லப்பட்டிருக்கு. சரியா? கர்த்தர் அடைக்கப்பட்ட காரியங்களை திறந்தருளினார். என் ஜெபத்துக்கு வழி அடைச்சு போட்டார்னு சொன்னா, ஜெபத்துக்கு ஏன் வழி அடைக்கப்பட்டுச்சு? கீழ்ப்படிதல் இல்லாம போயிட்டோம். ஆண்டவரே நாங்க கீழ்ப்படிவோம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்துருவோம். எடுத்துட்டோம்னு சொன்னா பாதை அழகா திறக்கப்பட்டுரும். ஆமா, வானம் ஏன் அடைக்கப்படுது? வானம் ஏன் அடைக்கப்படுது? பிரதிஷ்டை நாளில சாலமோன் ஜெபம் பண்றார். ஆண்டவரே சாவி, வெட்டுக்கிளி, ஆமா நோய், வாத இப்படி எல்லாம் வரும்போது ஆண்டவரே நாங்க உம்மை நோக்கி பார்க்கும்போது அப்படின்னு ஜெபம் பண்றார். ஆண்டவர்னு சொல்றாரு, நீ அப்படி இருந்துச்சுன்னா என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தா நான் வானத்தை திறப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்ம மனம் திரும்பிட்டோம்னு சொல்லுங்க. ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் நம்முடைய மனதை செலுத்திட்டா ஆட்டோமேட்டிக்கா அடைக்கப்பட்ட வாசல் எல்லாம் திறந்துரும். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நீ உங்க உங்க பணிகளுக்கு போறீங்கல்ல, இது வரைக்கும் ஒரு மேன்மையும் இல்லாம இருந்திருக்கலாம். வருத்தமும் கஷ்டமும் பாடுகளும் புலம்பலும் அழுகையுமா இருந்திருக்கலாம். இல்லை, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான். திறந்த வாசலை வைத்திருக்கிற கர்த்தருக்கு நன்றி சொல்லிட்டு விசுவாசத்தோடு கடந்து போங்க. உங்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அடைக்கப்பட்ட கர்ப்பமாயிருக்கட்டும், அடைக்கப்பட்ட வாகனமாயிருக்கட்டும், அடைக்கப்பட்ட ஜபத்திற்கு அடைக்கப்பட்ட பாதையாயிருக்கட்டும், ஓ எதுவாயிருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு திறந்து உங்க வாழ்க்கையில் ஒரு மேன்மையை தருவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போடுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த ஜீவன் சுகம் பலனுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கிருபைகளை பெருக பண்ணுகிற இந்த காலை பொழுதிலையும் கூட திறந்த வாசலை ஆண்டவரே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எது எது அடைக்கப்பட்டிருக்கிறதோ இந்த காலை பொழுதிலே திறக்கிறதற்காக நன்றி, திறக்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திறந்தருளுவீராக. அடைபட்ட வாசல் திறக்கட்டும், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் நீரப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளுக்காக யாவையும் என் ஆண்டவர் நீங்க திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் வரட்டும் ஐயா. ஆரோக்கிய கதவுகள் திறக்கப்படட்டும். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. அற்புதம் நடத்துங்கப்பா, அதிசயத்தை காண செய்யுங்கப்பா. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் ஐயா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். குடும்பத்துல யார் யார் ரட்சிக்கப்படலையோ, யார் யார் பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஐயா. ரட்சிப்பு என்கிற வாசல் திறக்கப்படட்டும் ஐயா. மனம் திரும்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தேர்வை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க, தேர்வுக்கு நல்ல ஆயத்தப்பட உதவி செய்யுங்கப்பா. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும், விரும்புகிற வேலை கிடைக்கட்டும், நல்ல சம்பளங்கள் கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். திருமண தடைகளை மாற்றுங்க, திருமணங்கள் நடக்கட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும் அப்பா, திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும். திருமணத்துக்கான எல்லா பண தேவைகளையும் சந்திங்கப்பா.
எதிர்காலம் கட்டி எழுப்பப்பட உதவி செய்யுங்க. கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. கருவில் இருக்கிற குழந்தையை கண்மணி போல காத்தருளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களில், உறவுகளில் சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். பிரிவினைகள் மாறட்டும், போட்டி பொறாமைகள் மாறட்டும், ஐக்கியம் உண்டாகும்படி செய்யுங்கப்பா. என் தேவன் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீ செய்ய போறதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆண்டவரே, உங்களுடைய கையின் பிரயாசங்களை உங்களுடைய கரத்தில் கொடுக்கிறோம். செய்கிற வியாபாரம், செய்கிற தொழில், செய்கிற விவசாயம் அத்தனை ஆசீர்வதிங்கப்பா, அத்தனை ஆசீர்வதிங்க. வருமானங்கள் பெருகட்டும், தொழில் விருத்தி உண்டாகட்டும், வியாபாரம் செழிக்கட்டும் ஐயா. விவசாயம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஒரு பகுதியில் ஆண்டவரே மழையினால பாதிப்பு, இன்னொரு பகுதியில் மழையே இல்லாமல் கஷ்டப்படுகிற விவசாயிகள் பாதிக்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிற இடங்கள் உண்டு ஐயா. என் ஆண்டவரே, மழையினால பாதிக்கப்பட்ட இடங்களில் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நன்மையை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். பாதுகாப்பை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அதே போல விவசாயத்திற்கு ஏற்ற மழை இல்லாதபடி குளங்கள் நிரம்பாத இடங்களையும் என் ஆண்டவர் நினைத்தருளுவீராக. ஆண்டவரே மழையை வர்ஷிக்க பண்ணுங்கப்பா. மழை இல்லாத இடங்களில் மழையை பெய்ய பண்ணுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. அந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை பெறுகிற ஆண்டாக அமையட்டும். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றப்பட்ட ஆண்டாக மாறட்டும் அப்பா.
ஆமா ஆண்டவரே, மறைத்துக் கொள்ளுங்கப்பா.
ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. கடன் பாரங்கள் தரித்திரங்கள் மாறட்டும். புதிய வாசலை திறந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. தரித்திரத்தை எல்லாம் ஒழிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. பொருளாதார நிறைவை கொடுங்க. தேசத்திலே அமைதி உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும், எழுப்புதல் உண்டாகட்டும் ஐயா. இந்த நாளில கூட பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே, எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆவியானவர் பொறுப்படுத்தி நடத்துங்க. எங்க போனாலும் வந்தாலும் எல்லாவற்றையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.